இன்னைக்கு யாரோட பர்த்டே தெரியுமா? இவங்க சென்னையில பிறந்த பல்லாவரத்து பொண்ணு. என்ன கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமா, இன்னைக்கு actress samanthaவோட பர்த்டே தான். இவங்க ஸ்டார்டிங்ல மாடலிங் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க நைன்டிஸ் கிட்டா இருந்தா கண்டிப்பா கோரே கோரே இந்த பாட்டை கேட்காம இருந்திருக்கவே மாட்டீங்க. அந்த பாட்டு மாஸ்கோவின் காவேரிங்கிற படத்துல வரும். அந்த படம் தான் samanthaவோட முதல் தமிழ் படம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே விடிவி தமிழ்லையும் தெலுங்குலையும் ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டு samanthaவை வேற லெவலுக்கு கூட்டிட்டு போயிருச்சு. samantha படத்தை சூஸ் பண்றதுல செம்ம ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. ஏன் சொல்றேன்னா, எக்ஸாம்பிள் தெரி, பத்தி என்றதுக்குள்ள, you turn, super deluxe, இப்போ சகுந்தலம், இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான ரோலை சூஸ் பண்ணி அதுல நடிக்கிறதுல தான் எனக்கு ஆசை, அதுல ஒரு தனி கிக் இருக்குன்னு அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. உங்கள எத்தனை பேத்துக்கு தெரியும் samantha பிரத்யூஷாங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு? இந்த ட்ரஸ்ட் நடத்துறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டா, மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுலையும் இல்லைன்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தெலுங்கு ஆக்டர் நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணி எதிர்பாராத விதமா பிரேக்கப் ஆகிருச்சு. அடி மேல அடியாங்கிற மாதிரி அதுக்கப்புறம் மயோசைட்டிஸ்ங்கிற ஒரு நோயால பாதிக்கப்பட்டு சினிமா விட்டு பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உடம்ப ரெடி பண்ணி சரி பண்ணிட்டு மறுபடியும் மாசா கம்பேக் கொடுத்தாங்க நம்ம samantha. சொன்னா ஷாக் ஆயிடுவீங்க. சினிமாக்கு வந்த பதினாலு வருஷத்துல நாற்பத்தி ஏழு விருது வாங்கியிருக்காங்க. சொந்த வாழ்க்கையில சோதனை வந்தாலும் சோதனையை சாதனையாக்கி தன்னோட வேலையில மட்டும் ஃபோக்கஸ்டா இருக்கிற samantha நம்ம எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அப்படி தடைகளை தாண்டி சிகரம் தொடுற நம்ம samanthaவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துகள்.